ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வேன்?
ஃபுல்லா பெரம்பலூர் தாண்டி விழுப்புரம் வந்துட்டாங்க. ஃபுல்லா தென் மாவட்டம் ஃபுல்லா
இனி எப்ப பிறக்க போறாரோ?
அங்கேயே பெரம்பு
கிளம்பி வந்துட்டாங்க.
நீ எப்ப பிறக்க போறாரு?
நைட்டு எட்டு மணிக்கு
அன்பாலே சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த தியாகம் எங்கே சொல்வேன்?
என் தலைவன் வர மாட்டானோ?
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில்.
ஏய், உணவு தலைவா உணவு கிடையாது தலைவா.
உங்க குரலை கேட்க முடியாம தவிச்சுட்டு இருந்தோம். இந்த கூட்டத்துல வந்தும் பார்க்க முடியாம தவிக்கிறேன் அண்ணா.
அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில்.
அவர் மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க. விஜயகாந்த் சார் மாதிரி எவனுமே செய்ய மாட்டான். அவர் நல்லா செஞ்சுட்டு போயிட்டாருப்பா எங்களுக்கெல்லாம்.
மன்னவன் காவிய நாயகனே, என்னுயிர் தேசத்து காவலனே, வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
பார்த்தாரு, நல்லா செஞ்சாரு, எல்லாருக்குமே நல்லா அள்ளி கொடுப்பாரு. எம்ஜிஆர் பிறகு அவர் தான் நல்லா பாத்துக்கிட்டாரு. கேப்டன் கேப்டன் எல்லாரும் உயிரை விட்டாங்களே, இப்படி போய் அவர் இவ்வளவு நாள் இருந்துட்டு கூட விட்டுட்டு போயிட்டாரு, எங்களை எல்லாம் தவிக்க விட்டு போயிட்டாரு. எப்படிப்பட்ட வந்தாலும் பிரகாஷ் மாதிரி யாருமே செய்ய மாட்டாங்களே. அவர் மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க. விஜயகாந்த் சார் மாதிரி எவனுமே செய்ய மாட்டான். அவர் நல்லா செஞ்சுட்டு போயிட்டாருப்பா எங்களுக்கெல்லாம். இவ்வளவு மக்களையும் சம்பாரிச்சுட்டு விட்டுட்டு போயிட்டாரு, அதனாலப்பா கவலையா இருக்கு. இந்த நூறு ஆயுசுக்கு இருக்க கூடாது அவர் எங்களோட துணையா. அப்பா அவர் வாச்ச நல்லபடியா போய் சேரணும்ப்பா. கடவுளை எங்களுக்கெல்லாம் உதவி செஞ்சு ஒரு நல்லபடியா போய் சேரணும்ப்பா.
அவர் செஞ்ச தான தர்மம் எல்லாமே வந்து கொஞ்ச நாள் உயிர் காப்பாத்தி இருந்துச்சு. இப்போதைக்கு வந்து அவர் இப்ப இல்ல. அடுத்த கர்ணன் இவரு கேப்டன் விஜயகாந்த் அடுத்த கர்ணன். வெளியே வருவாங்க, வெளியே வருவாங்க, வெளியே வருவாங்க,
என் அண்ணா, எங்க அண்ணனை பார்த்தா
ஃபுல்லா
வருவாங்க, வருவாங்க.
அண்ணனை இழந்துட்டாங்க.
ஃபுல்லா பெரம்பலூர் தாண்டி விழுப்புரம் வந்துட்டாங்க. ஃபுல்லா
இனி எப்ப பிறக்க
விழுப்புரம் அங்கேயோ
தென் மாவட்டம் ஃபுல்லா கிளம்பி
போறாரோ?
அங்கேயோ பெரம்பு
வந்துட்டாங்க.
நீ எப்ப பிறக்க போறாரு?
நைட்டு எட்டு மணிக்கு கோயம்பேடு பாருங்க எப்படி
தாம்பரத்தை லாக் பண்ணிட்டாங்க, லாக் பண்ண விடக்கூடாது.
இந்த மாதிரி ஒரு தமிழனை எப்படி பார்க்க முடியும்?
தத்தளிக்குது மட்டும் பாருங்க.
நம்ம எப்படி பார்க்க முடியும்? இன்னி இந்த தமிழனை நம்ம எப்படி நம்ம பார்க்க
பெருங்குளத்தை லாக் பண்ணிட்டாங்க,
பெருங்குளம் லாக் பண்ணாம
முடியும்?
லாக் பண்ணிட்டாங்க.
ஒன்னாகாது.
நம்ம தமிழ் மூச்சியா எப்படி?
நான் என்ன கேட்கறேன்?
ஐயா சார், யார் விஜயகாந்த்னா உயிர் ஐயா எங்களுக்கு. அவருனா எங்களுக்கு பிடிக்கும் ஐயா. எங்க குடும்பத்துக்கு படி அளக்குறாரு ஐயா. பசினா யாரும் தாங்க மாட்டார் ஐயா. ஐயா என் ராஜா தான் ஐயா எங்களுக்கு, என் சீமா தான் ஐயா எங்களுக்கு. என் ராஜா எல்லாருக்கும் படி அளந்த என் சீமா எல்லாருக்கும் கோடிக்கு கோடி பாருங்க என் ராஜாவுக்கு. சூப்பரா நடிப்பாரு ஐயா. அவர் பேக்கில் அடிச்சாருன்னா அடி எப்படி இருக்கும்? சொயிண்டு சொயிண்டு அடிப்பாரு பயில் மாதிரி ஐயா. ராஜா சிங்க குட்டி, என் சம்பர தூணு, என் ராஜா சிங்க குட்டி, கருப்பு காமராஜா, கருப்பு எம்ஜிஆர், என் ராஜா கருப்பு எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர். அவருக்கு நல்லா அடக்கலம் கொடுங்க.
எல்லாருக்கும் தர்மமான ராஜா, எல்லாருக்கும் தர்மமான ராஜா. பசின சாப்பாடு போட்டவர் அவரு. அவருக்கெல்லாம் கட்டி தான தர்மம் பண்ணவரு கேப்டன் பிரபாகரு வாஞ்சிநாத வல்லரசு. நான் ராஜநாட ஐயா, உனக்கு நடையா நடை அழகு ஐயா, நட அழகு ஐயா, ராஜநாட ஐயா, உனக்கு கம்பீரம் கருப்பு ராஜா. என் மீசல் அழகா, என் புருவத்துல அழகா, என் பல்ல அழகா, என் கண்ணால் அழகா.
என் சாமி, என் சாமி போயிடுச்சு. இதுக்கப்புறம் எதுவும் பண்ண கொஞ்சம் பிரச்சனை கொஞ்சம் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஐயா முதல்வர்களே, ஸ்டாலின் ஐயா, உங்களுக்கு கோடி ஆன கோடி பொண்ணுயா, எங்க ஐயாவுக்கு கொடுங்க ஐயா, பீச்சில் இடம் கொடுங்க ஐயா, பீச்சில் இடம் கொடுங்க ஐயா.
மக்களுக்காக அதை அள்ளி கொடுத்தவர், அவருக்கு பீச்சில் இடம் கொடுக்க வை முதல்வரே, நன்றி ஐயா.
எப்பவுமே எங்கேயாவது வச்சுட்டாங்க, எங்க மனசை விட்டு மறந்துடுவாரு.
எங்க மனுஷனே இடம் பிடிச்சவர் ஐயா.
எங்கேயாவது இந்த மன ஆஸ்திரம் எங்களுக்கு மன கஷ்டம் வந்தாங்க உங்ககிட்ட போய் முறையிடுவோம் ஐயா. பீச்சில் இடம் கொடுங்க ஐயா, பீச்சில் இடம் கொடுங்க.
அவருக்கு பீச்சில் இடம் கொடுங்க ஐயா.
ஐயோ ஆ செத்து என் கேப்டன் தீவிர ரசிகன் தானே, தீவிர ரசிகன் தானே. தயவு செய்து என் ஊருக்கு குத்துறேன், என் கேப்டன் வர முடியல, நான் என் ஊருக்கு குத்துறேன்.
தலைவா வா தலைவா, என் தலைவா வர மாட்டாரோ? ஏய் உணவு தலைவா ஆத்துல அவரு என் உணவே கிடையாது தலைவா. தலைவா வா தலைவா, தலைவா கோடாரு கொடுத்தோன்னே இருக்க தலைவா வா தலைவா, தலைவா வா தலைவா.
எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா அவங்க எல்லாருக்குமே பிடிச்ச தலைவர் வந்து கேப்டன் அவர்கள். இன்னைக்கு எல்லா இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்ல, இந்த மக்கள் அந்த மக்கள் இல்ல, எல்லா ஜாதி மதம் கட்சி எல்லாமே கடந்து கேப்டன் அவர்களுக்கு வந்து எல்லாமே அவங்க வீட்டுல வந்து ஒருத்தவங்க இறந்துட்டதா, அவங்க வீட்டுல ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்ததா எல்லாரும் இங்க வந்து நின்னுட்டு இருக்கோம். இன்னைக்கு காலையில இருந்து நிக்கிறோம். கேப்டன் அவர்களுடைய கடைசி ஒரு முகத்தை பாக்குறதுக்காக நாங்க நின்னுகிட்டு இருக்கோம். கேப்டன் அவர்கள் சும்மா கிடையாது, அரசியல் கிடையாது, நடிகர் கிடையாது, மனிதநேயமிக்க வாழும் வள்ளல் அவரு. கர்ணன் கர்ணன் சொல்லியிருக்காங்க, ஆனா கர்ணனை நம்ம நேரா பாக்கணும்னா புரட்சி கலைஞர் விஜயகாந்த் கேப்டன் அவர்கள் மட்டும்தான். அவர்கிட்ட போய் ஒருத்தர் கூட காசு இல்ல பணம் இல்லன்னு நின்னு வெறும் கையோட வரவே முடியாது. எல்லாத்துக்கும் எடுத்து எடுத்து கொடுப்பாரு. இந்த திரை உலகில யார் யாரு கஷ்டப்படுற நலிந்த நலிந்த கலைஞர்கள் யாரா இருந்தாலும் விஜயகாந்த் கிட்ட ஒரு ஹெல்ப்னு போய் கேட்டாங்க நிச்சயமா கொடுப்பாரு கேப்டன் அவர்கள். எல்லாருக்கும் கொடுத்து கொடுத்து சிவந்த கரம் கேப்டன் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். எல்லாருக்கும் உதவி பண்ணிருக்காரு. குழந்தைகள் கல்விக்கு உதவி பண்ணிருக்காரு, ஏழைகளுக்கு உதவி பண்ணிருக்காரு. தையல் மிஷின் முத முதல்ல கொடுத்தது அவர் தான். நடிகரா இருக்கும் போதே கொடுத்திருக்காங்க, ஏழை பெண்கள் தச்சு பொழைச்சுக்கிட்டோன்னு. அவர் இழந்தது எங்க வீட்டுல ஒருத்தர் மறந்துதான் நாங்க நினைக்கிறோம்.
ஆரிய பார்ப்பன கைக்கூலிகளின் கை கைப்பாவையாக செயல்பட்டு வந்த தமிழ் சினிமாவில் திராவிட சித்தாந்தத்தையும் கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தையும் புகுத்தி மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தவர் தமிழ் சினிமாவில் நம்ம கேப்டன் தலைவர் விஜயகாந்த் அவர்கள் தான். தென்னிந்திய சட்டக்கல்லூரி மாணவர்கள் சங்க சார்பாக நாங்கள் பெரிய ஆழ்ந்த இரங்கலையும் கண்ணீரஞ்சலியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்க கேப்டனோட இழப்பை எங்களால தாங்கிக்க முடியல. தமிழ்நாட்டு மக்கள் மட்டும் இல்ல, உலக மக்கள் எல்லாருமே கேப்டனோட இழப்பை தாங்க முடியாம அழுதுகிட்டு தான் இருக்காங்க. நாங்க எல்லாரும் இந்த தமிழ் மக்கள் மட்டும் இல்ல, உலக மக்கள் எல்லாருமே என்ன கேட்டுக்கிறோம்னா, எங்க கேப்டனுக்கு மெரினா பீச்சில் இடம் வேணும், அவ்வளவுதான். எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, அரசியல் வாழ்க்கையில எங்க கேப்டன் மாதிரி இது வரைக்கும் யாரும் இல்லை, இனிமேலும் யாரும் பிறக்க போறதும் இல்லை. அதனால மெரினா பீச்சில் எங்க கேப்டனுக்கு இடம் வேணும், இடம் வேணும், இடம் வேணும்.
நாங்க நடிகர் சங்கத்துல இருந்து வந்து புரோஜனம் இல்ல. உங்களை பார்க்கணும்னு எவ்வளவு ஆவலா வந்தோம், எங்களால பார்க்க முடியலண்ணா. பாதி பேர் கூட்டத்துல தவிக்கிறாங்க. அண்ணா அண்ணா அண்ணா, உங்க குரலை கேட்க முடியாம தவிச்சுட்டு இருந்தோம். இந்த கூட்டத்துல வந்தும் பார்க்க முடியாம தவிக்கிறேன் அண்ணா. அண்ணா அண்ணா.
இல்லை என்பவருக்கு சாப்பாடு, எல்லாருக்கும் சமமான சாப்பாடு, வறுமையை ஒழிக்க வேண்டும் என்று பாடுபட்டவர் கேப்டன் அவர்கள். அதனாலதான் வந்து எந்த காசு கூட கொடுக்காம இன்னைக்கு மக்கள் வந்து விஜயகாந்த் அவர்களை உண்மையாக மனதார நேசிக்கிறார்கள். எந்த ஒரு கையூட்டும் பெறாமல் இருக்கின்ற கட்சியாக இந்த கேப்டன் கட்சி இருக்கிறது. அதனால மனவேதனையோடு மன உளைச்சலோடு இந்த மக்கள் போய் கொண்டிருக்கிறார்கள்.
தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி. தலைவர் பல பேரை வாழ வச்சிருக்காரு, பல பேரை படிக்க வச்சிருக்காரு. நல்ல உள்ளத்துக்கு மெரினாவில் தலைவருக்கு இடம் இடம் கொடுத்தாகணும். ஏன்னு சொன்னால் ஒரு நல்ல மனிதர், பல பேருக்கு அன்னதானம் போட்ட ஒரு நல்ல ஒரு நல்ல குணம் கொண்ட தலைவர், பல டைரக்டரை உருவாக்கியவர், பல நடிகரை உருவாக்கியவர். அப்பேற்பட்ட தலைவருக்கு மெரினாவில் கண்டிப்பாக இடம் கொடுக்கணும். இது தமிழக மக்க முதல்வருக்கு நான் ஒரு வேண்டுகோளாக நாங்கள் வைக்கிறோம்.
முதல்ல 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 அவர் எம்எல்ஏ ஆனோன்னா காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கின ஆளு, நம்ம அண்ணங்காலில் ஆசீர்வாதம் வாங்கின ஆளு யாரு? உதயநிதி ஸ்டாலின். நான் வச்சுங்க, நான் சொல்றேன் அடையாளம் இல்லைன்றீங்களா?
கரெக்டு தான்.
காலில்
மேல செம்ம கூட்டணு.
முன்னாடி போட, முன்னாடி போடா. தம்பி, ஓரத்தில் இல்லை, நாலு பேர் தூக்காதீங்க, ஒருத்தர் தூக்கி போய்.